கவிதை அவளாலே மரணம் வந்தது. கவிதை அவளாலே மரணம் வந்தது. உருவானதும் பெண்ணாலே, உருக்குலைந்ததும் பெண்ணாலே, அழிந்ததும் பெண்ணாலே, அழிவானதும் பெண்ணாலே. அழியாமை வேண்டாம் என்றால் கடவுள் கீழ்ப்படி என்றார். கீழ்ப்படியாததால் மரணம் உலகில் படர்ந்தது. ஆசை ஏவாளை பற்றியது. ஆகாய உயரம் செல்ல ஆசைப்பட்டாள். பறித்தாள் பழத்தை பாதி கடித்து கணவனிடம் கொடுத்தாள். மரணம் வருமென்று தெரிந்தும் அவளின் அன்பால் கணவன் அதையுண்டான். ஒருவரில் அன்பிருந்தால் அவளுக்காக எதையும் செய்யும். அதுதான் அன்பு. விஷம் கூட கரும்பாகும். மரண ஓட்டை மனித குலத்தை தொட்டது. பாவம் கவ்வியது. பரிதாபம் அவன் சந்ததி இறந்தது. சுதந்திர மனமே இன்று வாழ்க்கையை சுக்கு நூறாக்கிறது. பேராசையில் தூண்டுதல் இன்று பேரிழப்பானது. பெண்ணாலே பாவம் தொட்டது. அவள் அன்பாலே மரணம் வந்தது. உருவானதும் பெண்ணாலே, உருக்குலைந்ததும் பெண்ணாலே, அழிந்ததும் பெண்ணாலே, அழிவானதும் பெண்ணாலே. அழியாமை வேண்டாம் என்றால் கடவுள் கீழ்ப்படி என்றார். கீழ்ப்படியாததால் மரணம் உலகில் படர்ந்தது. ஆசை ஏவாளை பற்றியது. ஆகாய உயரம் செல்ல அவள் ஆசைப்பட்டாள். பறித்தாள் பழத்தை பாதி கடித்து கணவனிடம் கொடுத்தாள். மரணம் வருமென்று தெரிந்தும் அவளின் அன்பால் கணவன் அதையுண்டான். ஒருவரில் அன்பிருந்தால் அவளுக்காக எதையும் செய்யும். ஒருவரில் அன்பிருந்தால் அவளுக்காக எதையும் செய்யும். அதுதான் அன்பு, அதுதான் அன்பு. விஷம் கூட கரும்பாகும், விஷம் கூட கரும்பாகும். மரண ஓட்டை மனித குலத்தை தொட்டது. பாவம் கவ்வியது. பரிதாபம் அவன் சந்ததி இறந்தது. சுதந்திர மனமே இன்று வாழ்க்கையை சுக்கு நூறாக்கிறது. பேராசையின் தூண்டுதல் இன்று பேரிழப்பானது. பெண்ணாலே பாவம் தொட்டது. அவள் அன்பாலே மரணம் வந்தது. பேராசையின் தூண்டுதல் இன்று பேரிழப்பானது. பெண்ணாலே பாவம் தொட்டது. அவள் அன்பாலே மரணம் வந்தது. அவள் அன்பாலே மரணம் வந்தது.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். வந்து சேர வேண்டுமென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. முடிந்தால் இந்த கவிதையை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை ஒரு அன்பான கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.